ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எபிசோடுங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து கார்த்தியும் ரேவதியும் வீட்டை விட்டு கிளம்ப தயாராகிட்டாங்க. எதுக்காக இன்னும் அதான் கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. சண்டே ஸ்பெஷல் ஃபுல்லாக இது தாங்க ஓடிச்சுச்சு. இன்னும் இந்த வாரம் ஃபுல்லாக என்ன வரப்போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு வழியாக கோவில் கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சு கொடுத்துறாரு நம்ம கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் வந்து கார்த்தி ரேவதி வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து இதில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பக்கம் ராஜராஜன் வந்து மாப்பிள்ளை நீ மட்டும் இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து உயிரோடவே என்னை பார்த்துருக்க முடியாதுன்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்பவே ஃபீலிங் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இது மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து நீ தான் வந்து என்னை காப்பாற்றுற, நீ வந்து ரொம்பவே சந்தோஷமாக்கணும், 100 வருஷம் சந்தோஷமாக நீ என் பொண்ணு இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ ஆசீர்வாதம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரன் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம ராஜா இல்லைனா எதுவுமே பண்ண முடியாது, ராஜா இல்லைனா வந்து நம்ம வீடே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே முடிவு பண்ணிடுறாங்க. அப்படி முடிவு பண்ணிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ராஜாவுக்கு வந்து ஒரு யோசனை தோணுது. கண்டிப்பாக ரேவதி நம்ம தான் எல்லாமே முடிச்சிட்டோம்ல, அதாவது வந்து நான் இங்கே எதுக்காக வந்தோம் எல்லாமே முடிஞ்சிருச்சு ரேவதி, இன்னொன்று வந்து நம்ம கிளம்பலாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் மட்டும் கிளம்புறீங்களா, அப்புறம் நான் எங்கே போவேன்னு சொல்கிறாங்க. இல்லை ரேவதி நீ வந்து இங்கே ஏறு, ஏன்னா வந்து அத்தைக்கு வந்து நீ தான் துணையாக இருக்கணும். இப்போ வந்து இவங்களும் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, துர்காவும் நவீனும் போயிட்டாங்க, இன்னும் வந்து கண்டிப்பாக வந்து மயில் வாங்கணும், ரோகிணி வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. ரோகிணி வந்து கர்ப்பமாக இருக்க விஷயம் தெரிய வந்துச்சுன்னா வந்து இன்னும் வந்து அத்தை வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, அதனால நீ இங்கேயே இருன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி ராஜா நான் இங்கேயே இருக்கிறது, நான் வந்து உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், அது மட்டும் இல்லாமல் நீ இல்லாத வாழ்க்கையே எனக்கு கிடையாது, இப்போ தான் நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கோம், கண்டிப்பாக வந்து நீ இல்லாமல் வந்து என்னால் இருக்கவே முடியாது, நானும் உன் கூட தான், நீ எங்கே போனாலும் நானும் உன் கூட தான் வருவேன்னு சொல்கிறாங்க. இல்லை ரேவதி நீ வந்து அத்தைக்கு வந்து ஆறுதலாக இருக்கணும், நானும் போயிட்டேன்னா வந்து அத்தை வந்து என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க, நானும் போயிட்டேன்னா அது வந்து அத்தைக்கு வந்து ரொம்பவே வந்து தர்ம சங்கடமாக போயிடும், அதனால நீ இருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் எப்படி இருந்தாலும் உங்கள் கூட தான் வருவேன்னு சொல்லி ரேவதி வந்து ஒரு உறுதியாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியை பற்றின எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. அதாவது தீபாவதி வந்து போட்டு உடைச்சிடறாங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட. ஆனால் நம்ம கார்த்தியை வந்து இதை பற்றி எதுவுமே கேட்கல, சாமுண்டீஸ்வரி எதையுமே கேட்கல. கேட்காம வந்துட்டு சரி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. ஆனால் வந்து கார்த்தியே சொல்ல போகிறாரோ சொல்ல போகிற மாதிரி வந்து எபிசோட்லாம் காட்டுது. ஆனால் வந்து எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து சொல்ல மாட்டார். சாமுண்டீஸ்வரிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரி ஒரு முடிவு பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து மாப்பிள்ளை வாயாலே சொல்லுவாரா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வந்து சொல்லவே மாட்டார். சொல்லாமல் வந்து ஏன்னா வந்து ரேவதி ராஜராஜன் எல்லாமே சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போய் சொல்லிக்கலாம், கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஏன் அமைதியாக இருக்கணும், அத்தைக்கு வந்து வேறவங்க சொல்லி தெரிஞ்சால் வந்து ரொம்பவே கஷ்டமாக போயிடும்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே கார்த்திகிட்ட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா வந்து ரேவதி வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, மகனோட பேர் மகளோட பேர்லாம் கேட்டு வச்சுக்கிட்டாங்க. நம்ம எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம்னா அம்மா வந்து நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க, அதனால நம்ம குழந்தைக்கெல்லாம் பேர்லாம் கேட்டு வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து யாருக்கிட்டேயும் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போவாரா இல்லை என்ன வரக்கூடிய எபிசோட் எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்து இருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.